ஹாய் நண்பா நண்பீஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் வெஜ் புலாவும் பன்னீர் 65 தாங்க ரெடி பண்ணேன். வாங்க எப்படி செய்யணும்னு பார்த்துடலாமா? ஒரு உருளைக்கிழங்கு, கொஞ்சம் பீன்ஸ், ஒரு கேரட்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிடலாம். 2 பெரிய வெங்காயம், ஒரு தக்காளியை கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு மிக்சி ஜாரில் 4 பச்சை மிளகாய், கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்து நைஸாக தண்ணி ஊற்றி அரைச்சிடலாங்க. இப்போ நம்ம தேங்காய் பால் ரெடி பண்ணிக்கலாம். அரை மூடி தேங்காவை சில்லு எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாங்க. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துடலாங்க. இப்போ இதை ஃபில்டர் பண்ணிடலாம். திரும்ப இதை மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி ஊற்றி அரைச்சிடலாங்க. இப்போ இதை வடித்து எடுத்துடலாம். இப்போ தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சுங்க. பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, ஏலக்காய், சோம்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் 2 ஸ்பூன் எண்ணெய், 1 ஸ்பூன் நெய் சேர்த்துடலாங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச பட்டை கிராம்பை இது கூட சேர்த்துடலாம். இப்போ 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சது இது கூட சேர்த்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு இது கூட சேர்த்து நல்லா வதக்கிடலாங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துடலாம். இப்போ தக்காளி, நம்ம கட் பண்ணி வச்ச வெஜிடபிள்ஸ், கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து இதை நல்லா வதக்கிடலாங்க. இது கூடவே பச்சை பட்டாணியும் குடமிளகா கூட சேர்த்துக்கலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். 1 டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தேங்காய் பால் சேர்க்கணுங்க. தேங்காய் பால் பத்தலைன்னா தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா இப்போ அரிசி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. இப்போ இதை மூடி போட்டு 2 விசில் விட்டுறலாம். அவ்வளோதாங்க, கம கமன் வெஜ் புலாவ் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்க, சின்ன குழந்தைங்க எல்லோரும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம பன்னீர் 65 ரெடி பண்ணிக்கலாம். பன்னீரை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு ஒரு கிண்ணத்தில் சேர்த்துடலாங்க. தூளுப்பு, 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 1 ஸ்பூன் அரிசி மாவு, 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துடுங்க. இப்போ 65 மசாலா கொஞ்சமாக சேர்த்துட்டு சீரகத்தூள், மிளகுத்தூள் சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இது கொஞ்சம் நேரம் ஊறட்டும். இப்போ தவாவில் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஒரு பன்னீரை இதில் சேர்த்துடலாங்க. அவ்வளோதாங்க. இது கொஞ்சம் நேரம் ஃப்ரை ஆகட்டும். இப்போ நம்ம இதை திருப்பி போட்டுடலாம். அவ்வளோதாங்க, மொறு மொறுன்னு பன்னீர் 65 ரெடி ஆயிடுச்சு. VegPulao, பன்னீர் 65, தயிர் வெங்காயம் வச்சு சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்து சொல்லி எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.